நாடார் மகாஜன சங்கத்தின் சார்பாக இங்கே நடத்தப்படுகின்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற கரிக்கோல் ராஜா அவர்களை வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். நம்ம எல்லாருமே பல வேலைகளிலும் தொழிலிலும் ஈடுபடக்கூடிய ஒரு மாபெரும் சமுதாயம். தமிழ் குடியில் பிறந்த சமுதாயத்திலே வேலையிலும் எந்த இடத்திலும் தொய்வில்லாமல் உழைப்பால் உயர்ந்திருக்கக்கூடிய ஒரே சமுதாயம் இந்த நாடார் சமுதாயம். அப்பேற்பட்ட ஒரு நாடார் சமுதாயத்தை நம்மை வேலை இல்லாமல் வெட்டியா இருப்பது போல் இங்க போராட தூண்டக்கூடிய இந்த அரசு மௌனம் காத்து நம்மளை மேலும் மேலும் நாடார்களுக்கு எந்த இடத்திலும் அங்கீகாரம் கொடுப்பதில்லை, இவர்களை ஒதுக்க வேண்டும் என்ற கண்ணியத்தோடு நடந்துகிட்டு இருக்காங்கிறது ஒரு பக்கம். ஐயா பெருந்தலைவர் அவர்கள் கொடுத்த நல்லாட்சியை பொற்கால ஆட்சியை போல் இனி வருகின்ற காலத்தில் யாராலும் கொடுக்க முடியுமான்னு பார்த்தா புதிய திட்டங்களை யாராலும் நிறைவேற்ற முடியாது. ஐயா செய்த திட்டங்களில் இருந்து கிளைகள் எடுத்துத்தான் கொடுக்க முடியும். உதாரணமாக ஐயா மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு அதை காலை உணவு திட்டம் என்று சொல்லி ஐயா கொண்டு வந்த திட்டத்தை மறைப்பதற்கான வேலையைத்தான் தொடர்ந்து முயற்சித்து வருகிறது. வேலையைத்தான் இந்த அரசு தொடர்ந்து செய்து வருகிறது. சரி, இப்போ கடைசியா இந்த முக்தாருங்கிறவர் மன்னிப்பு கோர்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லி முடிச்சுட்டு பெருந்தலைவர் ஐயா அவர்கள் சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர்கள், இஸ்லாமியர்களுக்கு எதிரான இடஒதுக்கீட்டை குறைச்சது ஐயான்னு சொல்லி சொல்றாங்க. வரலாறு சொல்லக்கூடிய இடத்துல நாடார் சமுதாயமும் நம் படித்த பிள்ளைகளும் இருக்கணும். என்ன விஷயம்னா 1927ல இருந்து 47 காலகட்டத்திலே கவர்னர் ஜெனரலாக இருந்தவர்கள் ஆட்சி செய்த காலத்திலே எப்படி இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னா மத ரீதியாக இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. மத ரீதியானா இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பிராமணர்களுக்கும் ஆங்கிலோ இந்தியன் சொல்லக்கூடிய 4 பிரிவினருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அந்த இடஒதுக்கீடு மதத்தின் ரீதியால் ஒருத்தருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு இனத்தின் பிறப்பாலும் அவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய வச்சு கொடுக்கணும்னு சொல்லி 1954 அவரை அனைத்து சமூக அந்த 3 மதத்துக்கும் பொதுவாகத்தான் பெருந்தலைவர் அவர்கள் அந்த இடஒதுக்கீடு ரத்து செய்தார். ஆனால் இந்த கேவலமான முக்தார் என்ன சொல்றான்னா இஸ்லாமிய பெருமக்களுக்கு எதிராகத்தான் அவர் ரத்து செய்தார் சொல்லி பொய்யான கருத்துக்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இப்படி சொல்ல போனா நிறைய விஷயங்களை ஐயா பெருந்தலைவரின் புகழை மறைக்கணும், வருகின்ற சமுதாயத்துக்கு நம்மளுடைய வரலாற்றை கொண்டு செல்லக்கூடாதுங்கிற குறிப்பிட்ட திராவிட கட்சிகள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியா ஒரே விஷயம் ஐயா அண்ணன் கரிகோல்ராஜோட முடிச்சுக்கிறேன்.
ஆமா ஆமா, சீக்கிரம்.
ஐயா அச்சமல்ற்றி அண்ணல் பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார் என்ற ஒரு நபர் இல்லை என்றால், நீதி கட்சி என்று உண்டை இல்லை என்றால் இந்த திராவிட கட்சிகளுக்கு இங்க வேலையே இல்லாமல் இருக்கும். இதே ஐயா 1927 காலகட்டத்திலே நீதி கட்சி வென்றிருக்கும் போது கிட்டத்தட்ட 68 தொகுதிகளை ஜெயிச்சிருக்காங்க. 48 தொகுதிக்கு மேல ஜெயிச்சு பெரும்பான்மையாக நீதி கட்சி இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்தவங்க தான் கொஞ்சம் கொஞ்சமா விலகிட்டாங்க. தயவு செஞ்சு இந்த இடத்துல சொல்றேன், ஒன்று கூடுறோம் போராடுறங்கிறதை தாண்டி என் சகோதர சொந்தங்களே, நம்ம பிள்ளைகளை அதிகாரத்தில் மீட்டெடுப்பு கொண்டு வாங்க. அதிகாரம் இல்லாத வாழ்க்கை வெறும் வாழ்க்கை. நீ அதிகாரம் இல்லைன்னா ரோட்டில் நின்று போராடணும். நீ அதிகாரத்துக்கு வாங்க. ஒவ்வொரு பிள்ளைகளும் கல்வி ரீதியில் அதிகாரத்துக்கு வாங்க. பொருளாதாரத்தில் மேன்மை அடைஞ்சிட்டோம், எல்லாத்தையும் காசு இருக்கும், நம்ம யார் பேச்சையும் கேட்க மாட்டோம். அந்த ஈகோ தான் நம்மளை தடுக்குது. தயவு செஞ்சு என் இனமான சொந்தங்களே, கல்வியில் முக்கியத்துவத்தை கொண்டு வாங்க. ஐயா மகாஜன சங்கத்துல அண்ணன் வந்து நிறைய திட்டங்கள் செஞ்சு அகாடமி எல்லாம் பண்றாங்க. அந்த விழிப்புணர்வுகள் எல்லாமே நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து தயவு செஞ்சு ஒரு மாவட்ட ரீதியா ஒரு தொகுதியில ஒரு அரசு அளவுல டிஎன்பிஎஸ்சி ரேங்க் குறையாம இருக்கக்கூடிய அளவுக்கு நம்ம பிள்ளைகளை கொண்டு வர வேண்டும் என்று கூறி இந்த பெருமா கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வாய்ப்பு தந்த அண்ணன் கரிகோட்ராஜ் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.